அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டை பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. தார் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே மண்ணு தடத்தில் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, தனி போரு, தனி சப்பு, எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே இந்த லேண்டை உங்களுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா 100% நல்லா வாஸ்து முறைப்படி நல்லா மேல் மூளை இழுத்து ஜலமூலையும் இழுத்து உங்களுக்கு வந்து 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு கிணறு, சர்வீஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் தான் இருக்குது. காட்டுக்குள்ளே எந்த ஒரு லைன் கிராசிங்கும் இருக்காதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் உங்களுக்கு தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான இடமுங்க. அருமையான பூமி. சுற்றியுமே கண்ணு கெட்டின வரைக்கும் ஃபுல்லாகவே தோப்பு தேனுங்க. தோப்புக்குள்ளே பூரா பண்ணை வீடுகள் நிறைய இருக்குதுங்க. நம்ம வாங்கி வீடு கட்டி இருக்கணும் அப்படின்னாலுமே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.